ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika. Okay friends, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே லேட்டு. நாங்கள் வந்து படத்துக்கு கிளம்பிட்டோம். யார் படத்துக்கு? தங்கம் டை படத்துக்கு தான் போகிறோம். விஜய் படத்துக்கு, கோட்டுக்கு தான் போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லிடுங்க. நாங்கள் இன்னைக்கு தான் போகிறோம். இவர் தான் ட்ரைனிங் போயிட்டு போக முடியல, இல்லைன்னா ஃபஸ்ட் டேவே போய் ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். இந்த பிள்ளை கொஞ்சம் கலராக இருக்கான், அதனால என் மூஞ்சி இந்த பிள்ளை மூஞ்சி ஒட்ட வச்சு ஒட்ட வச்சு பார்த்துட்டு இருக்கு.
வெள்ளையா இருக்கேன்.
நீ வெள்ளதாம்மா, நீ எப்பயுமே வெள்ளதான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ அதை விட செம்ம வெள்ளை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஏங்க, ஒரு பையன் வந்து, பையனா பொண்ணான்னு தெரில, ஒருத்தர் வந்து கமெண்டில் கேட்டிருக்காங்க, இப்போ ஏதோ ரயில்வே எக்ஸாம் வரப்போதாமே, அதுக்கு என்ன புக்கு வாங்கி படிக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கமெண்டில் கேட்டிருக்காங்க. ரிப்ளை பண்ணிடு ப்ளீஸ்க்கா, சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்ட்டு.
இல்லை, ஜென்ரல் நாலேஜ் தான். டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறது. ரயில்வே புக் இருக்குது.
அவங்களுக்கு சொல்லு, அவங்களுக்கு தெரியுமில்ல.
ரயில்வே புக்கு, டிஎன்பிஎஸ்சி புக்கு அதான் படிக்கணும். நார்மலாக ஜென்ரல் நாலேஜ் புக்கு தான். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் படிக்கணும். அப்புறம் மேக்ஸு.
அது எந்த மாதிரி சிக்ஸ்த்து இதில் சொல்லுவல, அந்த மாதிரி
சிக்ஸ்த்து டு 10th வரைக்கும், ஆறாவதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கிற புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் தான் அதிகமாக வரும்.
அதுதான் எங்கள் வீட்டுக்காரர் படிச்சார். யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, அதுக்கான பதில் சொல்லியாச்சு. இன்னொரு விஷயம், எங்கே உங்கள் வீட்டுக்கார் ட்ரைனிங் போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. திருச்சிக்கு போயிருந்தாரு. திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி தானே? திருச்சிக்கு வந்து போயிருந்தாரு. எங்கக்கா சமயபுரம் விழாக்கில் அண்ணாவை பார்த்தோம், கேட்டால் 10 நாள் ஆகுது அப்படின்னு சொன்னீங்க. வீட்டுக்கு வந்து 10 நாள் ஆச்சு. இவர் போய் ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் போயிருந்தோம் திருச்சிக்கு. சமயபுரம் அங்கே தானே இருக்குது. தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக போயிருந்தோம். அதே மாதிரி சமயபுரம் விலாக் ஏன்க்கா டெலீட் பண்ணிட்டீங்கன்னு ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து டெலீட் பண்ணல. அதில் வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை அப்படிங்கிறனால யூடியூப் சைடை வந்து எடுத்துட்டாங்க. அது எனக்கு தெரிஞ்சு மேபி அவங்க அழுததா பிடிச்சதா சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் இருக்கும். அது ஏதோ
குழந்தைங்க அழுகுற மாதிரி சீன் இருந்துச்சுன்னா அந்த வீடியோவை
அதை வந்து நான் கவனிக்காமல் விட்டுட்டேன்.
யூடியூப்பை
அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது டெலீட் ஆயிருச்சு. அது ஃபஸ்ட்டே நான் பார்த்துருந்தேன்னா எடிட் பண்ணி ரெடி பண்ணியிருப்பேன். நான் வந்து எங்கள் சித்தி வீட்டிலேருந்து, எங்கள் அப்பா வீட்டிலேருந்து பண்ணணுனால டக்குன்னு போட்டு விட்டேன், அது போயிருச்சு. சரி விடுங்க, அடுத்தடுத்த விலாக் வந்து நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து ஏதோ கேட்டிருந்தீங்க. என்ன எதுக்காக ட்ரைனிங் போயிருந்தேன் அப்படின்னு கேட்டாங்க. என்ன வேலைக்கு, அடுத்த போஸ்டிங்க்கா, எதுக்காக அண்ணா வந்து
இதே வேலைக்கு தான். 2 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த நம்ம படித்த ரூல்ஸ் எல்லாம் திரும்ப ரிப்பீட் பண்ணுற மாதிரி.
என்ன வேலைக்கு?
இந்த டிடிஆர் வேலைக்கு அதே வேலை.
டிடிஆர். அண்ணா வந்து ரயில்வே டிடிஆர். அண்ணா அப்படி என்ன வேலைக்கு போகிறாரு அப்படின்னு கேட்டீங்க. புதுசாக வந்த சப்ஸ்கிரைபராக தெரியாதவங்களா தெரினால துர்கா வரலாறே போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு இன்னும் டவுட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேல டிடிஆராக ஒர்க் பண்ணுறாரு. டிடிஇ
ம்
டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அதானே அந்த ஒர்க் வந்து இவர் பார்க்குறாரு.
ம்
அப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்காக 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ட்ரைனிங் மாதிரி வைப்பாங்க, திரும்பவும் வந்து இது பண்ணுறதுக்காக.
இந்த ரூல்ஸ் எல்லாம் அப்டேட் புதுசு புதுசாக வந்திருக்கும் அதெல்லாம்.
ஏதாவது ரூல்ஸ் அப்டேட் ஆயிருந்துச்சுன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது எக்ஸாம் மாதிரி வைப்பாங்க. அதில் பாஸ் ஆனால் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அப்படின்னா இன்னும் ஒரு வாரம் வச்சுருந்துட்டு பாஸ் ஆகிற வரைக்கும் அங்கேயே வச்சுருப்பாங்கன்னு இவர் சொன்னார். எங்கள் வீட்டுக்காரர் பாஸ் ஆகி 84 மார்க் வாங்கிட்டாரு. அதை தான் இன்றைக்கி வீடியோவில் போட்டிருந்தேன். இன்றைக்கி போட்ட வீடியோ என்னைக்குன்னு கேட்டிருந்தீங்க. அது 10ஆம் தேதி வீடியோ தாங்க, வேறு எந்த நாள் வீடியோ இல்லை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம படத்துக்கு போகலாம். 7:30 மணிக்கு ஷோ
அம்மா
டாடா இல்ல, வாங்க போலாம், வாங்க போலாம்.
போகலாம், வாங்க போகலாம். எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், தரமாக இருக்கும். சோபி டான்ஸ் ஆடு சோபி அந்த பாட்டுக்கு.
சரி ஓகே.
எல்லோ சாரி.
அக்கா இரிஸ்
இது வந்து நீ பண்ணுவ நல்லாவே. செருப்பு டிமோட்டில் வாங்கினது. கட் பண்ண முடியாதா? சரி கத்திரிக்கோல் எடுத்து வந்துருமா. அன்னைக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு அன்னைக்கு எடுத்து அம்மா கம்முன்று அவ்வளோதான்.
கை வச்சாங்க.
அவ்வளவுதானா?
எப்பயும் போடுற மாதிரி போடு. இந்த செப்பல் போடு,
அந்த ஷூ போட்டும் இது போடும்.
இதே போட்டுக்கோமா, நல்லாயிருக்கும். இது ஒரு ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போடுறோன்னா அந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி ஃப்ராக்குக்கெல்லாம் இந்த ஃப்ராக் எனக்கு எங்கள்
எனக்கு
ஆமாம் போம்மா.
சோபிலாவுக்கு சண்டை.
வேற சக்கரம் வாங்கிட்டேன்,
என்னது செப்பலா?
வேற சக்கரம் வாங்கிட்டேன். இங்க பாருங்க எவ்வளவு அழுக்கா இருக்கு.
ஏய் பாப்பா திரும்ப பிடிச்சவள. தனியாயும் அழுக்கா இருக்குங்கிறதுக்கெல்லாம் இப்படி செருப்பு.
அது எவ்வளவு நாளா போட்டுட்டு இருக்குது ஒரே செப்பல் தான், வேற செப்பலும் இல்ல.
நான்லாம் செருப்பு பிஞ்சு போனா செருப்பு கடையில கொடுத்து தைச்சு போட்டுட்டு போவேன்.
இங்க பாருங்க, என்கிட்ட ஒரே ஒரு செப்பல் தான் இருக்கு.
ஒரு செப்பல் இருக்கு, 3 ஷூ இருக்கு.
எங்க 3 ஷூ இருக்கு? ஒரு ரெண்டே ரெண்டு ஷூ தான். ஸ்கூல் ஷூ, அப்புறம் இந்த கிளாஸ் ஷூ, ரெண்டு ரெண்டு ஷூ தான் இருக்கு.
சரி வாங்கிக்கலாம்.
ஸ்கூல் ஷூ கலந்து வராது. ஸ்கூல் ஷூ கலந்து ஒரே ஒரு ஷூ தான் இருக்கு என்கிட்ட.
சரி போ, படம் முடிஞ்சு போயிடும்.
போட்டுட்டு இருக்கேன்.
என்னது?
இந்த செருப்பு நான் எத்தனை நாளா போட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம் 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 ஆமாம். சரி சரி
புது செருப்பு வேணுமா? புது செருப்பு.
ஆமா,
போலாங்க.
இல்லப்பா, மேடம்.
எப்படி இருக்கு?
இன்னும் படமே பார்க்கல.
எனக்கு தெரியும் நீ தான் பதில் சொல்லுவன்ட்டு. தேட்டர் எப்படி இருக்கு?
இப்போ எல்லாம் வெளியே போனா தெரியும் யார் வந்திருக்காங்க.
நாங்க ஒரு என்ன பண்ணிட்டோம்னா, டிக்கெட்டை புக் பண்ணிட்டு the great of all time அப்படின்னு சொல்லி படம் பேர் அதான் ஃபுல் ஃபார்ம். நாங்கள் கோட்டு அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டோம். புக் பண்ணதுக்கப்புறம் டிக்கெட்டில் பார்த்தா விஜய் ஃபோட்டோ இருக்கு, ஆனால் நேம் படம் பேர் வேற இருக்கு. அப்புறமா தான் தெரியுது, டே ஃபுல் ஃபார்ம் வேறடா அப்படின்ட்டு.
படம் முடிஞ்சிருச்சு.
அங்க போட்டிருக்காங்க பாரு,
The great of all time. அதான் கோட்டா.
கிரேட் ஆஃப் ஆல் டைம். அதான் GOAT.
படம் முடிஞ்சு விட்டது. படம் முடிஞ்சு விட்டது.
Great of
படம் முடிஞ்சு விட்டது.
நம்ம இன்னும் பார்க்கவே போல, நாங்க இன்னும் பார்க்கவே போல.
அதான் படம் எப்படி இருக்கு Shobi?
greatest of all time.
படம் நல்லா இருக்கும். நம்ம படம் எப்பயும் நல்லா தான் இருக்கும்.
ஷோபி படம் எப்படி இருந்துச்சு?
பார்க்கவே இல்லை. பார்க்கற முன்னாடி
நம்ம படம் என்னைக்கு சிங்கம்.
அப்படியே மேல பாருங்க.
பயங்கரமா செக் பண்றாங்க. செக் பண்றதுக்காம செக் பண்றதுக்காம
3 2
சீட்டுக்கு வருவாங்க. பாப்கார்ன் வாங்கிட்டோம். அங்க போய் உட்காந்துட்டு பேச. அப்படி ஃப்ரண்ட் கேமரா போட்டு பேசுவோம்.
இங்க அப்பா பேக் கேமரா போட்டுருக்காங்க. விஜயகாந்தி இல்ல, ராஜீவ் காந்தி.
எடுத்த உடனே விஜயகாந்த் சார் இருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய். அவர் மேக்கப் எடுத்த உடனே விஜயா மாறிட்டாரு. இப்போ என்னன்னா ரெண்டு விஜய் வந்துட்டாங்க. ஒரு நல்ல விஜய், ஒரு கெட்ட விஜய். நல்ல விஜய் அப்பா, கெட்ட விஜய் அப்பா. தாதா பையன் ரொம்ப கொலகாரன். ஸோ ஒரு விஜய் பையன் இப்படி இருக்கலாமா? ஒரு நல்ல ஒரு மக்கள் நீதி மய்யம் என்ன ஐயோ இது என்னது
வெற்றி மக்கள்
மக்கள், ஐயோ மறந்து போச்சு, மன்னிச்சுக்கோங்க விஜய் சார்.
ரெண்டு பேரும் தப்பா சொல்றாங்க.
வெற்றி மக்களை
வெற்றி இன்னும் வராது.
என்னது?
விஜய் மக்கள் இயக்கத்துக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
I am also.
அதை On பண்ணிட்டியா? இங்க பாருங்க, விஜய் தான் அடுத்தது எப்பயும். இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா,
அப்ப அஜித்
விஜய் தான் அடுத்த விஜய்.
எப்பயுமே விஜய் தான். தலை தலை இல்லை, சாரி, கொஞ்சம் டங்கு ஸ்கிப் ஆகுது.
தளபதி.
தளபதியா மிஸ் இளைய தளபதியா காம்படிஷன் மாதிரி அப்பா பையன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்த வரைக்கும் படம் உண்மையிலேயே சூப்பராக
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பர், ஃபர்ஸ்ட் ஹாஃப் அல்டிமேட்டாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
நான்
செகண்ட் ஹாஃப்
நானே அழுதுட்டேன், விஜய் பையன் செத்து போயிட்டான்ட்டு.
அந்த கையில புடிச்சிட்டு அந்த
கடைசியா இப்போ விஜய் பையன் உயிரோடு வந்தது எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுதா இருக்கும் செத்து.
இங்க பாருங்க அம்மா, அந்த கயிறை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருந்தாங்களே ஏரோப்ளேன்ல, அது வரைக்கும் தான் நான் பார்த்தேன். அதுக்கு தூங்கிட்டேன்.
விஜய் வந்து அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கிறப்ப இவ ஸ்னேகா வந்து ஃபோன் பண்ணி தக்காளி 1 கிலோ, சர்க்கரை, இஞ்சி பூண்டெல்லாம் வேண்டாம்னு சொல்றான். விஜய் வந்து அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கிறப்ப.
ஆனால் அந்த மாதிரி அவங்களே பார்க்க நம்ம எல்லா காசும் விட்டோம்னா அவங்க
இல்லை, எல்லாம் பார்த்துருப்பாங்க, நம்ம தான் லேட்டு. ஏங்க ஓரளவுக்கு எல்லாம் பார்த்துருப்பாங்க. பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்க எப்பயுமே நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இல்லை பாப்கார்ன் கூட நம்ம சாப்பிட்டு நல்லா இருக்குங்க, யாராவது ஒருத்தர் தெரியாது, அதுக்கெல்லாம் நம்ம விஜய் எது எடுத்தாலும் டான்ஸ் ஸ்டைல்லாம் எப்படி ஆடினாருமா, சும்மா கெத்தா
இங்க பாருங்க, யுப்பு யுப்பு யுப்பு, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அடிக்காம அடிக்காம. இப்போ இந்த தேட்டரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பாப்கார்ன், மீடியமு, லார்ஜு அந்த மாதிரி வாங்கினோம்னா விஜய் ஃபோட்டோ போட்டு தராங்க. அதுவே நம்ம ஸ்மால் வாங்கினோம் அப்படின்னா இப்படி தான் கொடுக்குறாங்க. விஜயை நம்ம இதுலயே பார்த்து பார்த்தா என்ன ஆக போகிறோம்? ஃபைனலாக சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்துட்டோம். தோசை சாப்பிட்றதுக்கு, தோசை சாப்பிட்றது சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்துட்டோங்கிறேன். இங்கே ஒரு ஆள் பாருங்க படுத்தாச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் வீட்டில் வந்து சொல்கிறேன்.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் வேற லெவல்ல இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் இருந்து மிச்ச விஷயம் சொல்கிறேன், இப்போ சாப்பிட்றேன்.
நீங்க சொல்லுங்க.
என்னம்மா?
எப்படி இருந்துச்சு படம்?
படம் பரவாயில்ல, சுமாராக இருந்துச்சு.
சுமாரெல்லாம் நீ சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக இருந்துச்சு மட்டும் தான் சொல்லணும். என்ன சுமாராக இருந்துச்சு? என்ன அதில் நீ சுமார் பார்த்த? விஜய் எது பண்ணாலும் ஒரு இதுதான், தனி அழகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு காம்படிஷனில் சேர்ந்துருக்கேன். எங்கள் ஸ்கூல் காம்படிஷனில் நானும் சேர்ந்துருக்கேன்.
சொல்லு, வாரது சொல்லு.
அதனால எனக்கு நான் கரெக்டாக சொல்லுவேன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஒரு தடவை சொல்லி
உங்களுக்கு ஒரு வாட்டி சொல்லித்தரேன், சொல்லி காமிக்கிறேன், சொல்லி காமிக்கிறேன். அதனால நானும்
சொல்ல போறேன்.
சொல்ல போகிறேன்.
சொல்லு.
அதுக்கு முன்னாடி நேத்திக்கு பார்த்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன்.
ஆ, ஃபஸ்ட்டு போயம் சொல்லு.
ஃபஸ்ட்டு போயம் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஹிந்தி போயம் தான் சொல்ல போகிறேன். 6 லைன் தான் தெரியும், 8 லைன் இருக்கும், ஆனால் 6 லைன் தான் தெரியும். जुलम जुली मेती मेती केले आओ पानी पानी केले धरती में बीजों को बोए केले किसानी केले <laughs> ஷோபி, கேலே கிசானே கேலே அப்புறம் என்னது? ஜுபம் ஜுப்பி கேலே ஆவோ ஜுலம் ஜுலி கேலே. தப்பா சொல்லிட்டேன், மறந்து.
சரி, ஃபஸ்ட்டில் சொல்லு.
जुपम जुपी केले जुलम जुली आओ ए जुलम जुली मेटी मेटी केले आओ पानी पानी केले धरती में बीजों को बोए केले किसानी केले ஐயோ, அந்த ஒரு லைன் மட்டும் தான். ஜுப்பம் ஜுப்பி கேலே ஆவோ ஜுலம் ஜுலி கேலே.
எப்படி பாப்பா, எப்படி போய் சொல்லிடுவியா? எப்படி சொல்லிடுவியா?
ஏதோ கஷ்டப்பட்டு சொல்லிடுவேன்.
எப்படி சிக்ஸ்த்துல இருக்கிற அக்கா கூப்பிட்டு சோபி அடுத்த லைன் என்ன வரும் அப்படின்னு கேட்டா? சரி உன்னாமா, உன்னால முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? அதுல இப்ப இன்னைக்கு நேத்தி படம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னல, அப்படியே சூப்பரா சொல்லுவேன். சொல்லு, நேத்தி படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
அது மட்டும் சூப்பராக சொல்லுவேன்.
சரி சொல்லு.
நேற்றுக்கு படம் வந்து நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஆக்ஷன் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஆக்ஷன் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கணும். அதில் நிறைய ஃபைட்டு தான் இருந்துச்சு. அப்பாவா இல்லை
அப்பா பையன் தான்.
இருங்க, அவங்களோட பேர் என்னது?
தெரியல, பேரெல்லாம் தெரியல. ஜீவன், ஜீவன்.
ஆ ஓகே, ஜீவன். அப்பா பேர் என்னது?
உன்னை ரிவ்யூ கேட்டா வச்சுக்கோ கடுப்பா.
ஆ அப்பா
அவங்க அப்பா பேர் என்னங்க? அஜய் பேர் என்ன?
தெரிலம்மா.
காந்தி காந்தி காந்தி
காந்தி, காந்தி.
ம்.
உங்க அப்பா பேர் தான்
காந்தி. காந்தியா இல்லைன்னா என்ன ஜீவனா, அப்பாவா பையனா அப்படின்னு இருந்துச்சு.
ஜீவனா? நீ போ சோபி.
அதுக்கப்புறமா இன்டர்வல் போட்டாங்க.
அப்புறம் என்ன பண்ண?
அப்புறமா நான் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிட்டேன்.
பாப்கார்ன் சாப்பிட்ட, பர்கர் சாப்பிட்ட.
அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அந்த கயிறை பிடிச்சி தொங்கி போனதே நான் தூங்கிட்டேன்மா.
அப்படியா? நான் நீ சீரியஸா படம் பார்த்துட்டு இருக்கேன்னு நினைச்சேன். சொல்லு.
படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆனால் விஜய் வந்து பையன் தான் கொஞ்சம் நல்லா இல்லை.
சின்ன பையன் கேரக்டர்னா அப்படிதான் இருக்கும்.
ஆனால் விஜய் வேற யாரா போட்டுருந்துச்சு.
விஜய் வந்து சின்ன வயசுல நடிச்ச படம், அப்புறம் ஒவ்வொரு படத்துல அவரோட ஃபேஸ் எப்படி இருந்துச்சோ அதெல்லாம் அந்த ஃபேஸ் எல்லாம் அதுல கொண்டு வந்திருக்காங்க ஏஐ மூலியமா. ஏங்க அப்படி கொண்டு வந்திருக்காங்க. மற்றபடி படம் ஓகே தான், என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
அது தூக்கும்போது கூட விஜய் அடிச்ச எல்லா படமும் வந்துச்சுல, அந்த இப்படி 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 பண்ண இல்லை, அந்த துப்பாக்கி இப்படி இப்படி பண்ணும்போது அந்த அந்த விஜய் அடிச்ச
விஜயோட நிறைய படத்துல இருக்கிற சீன் எல்லாம் இந்த படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி படம் ஓகே தான். ரொம்பவும் அதாகவும் சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
அந்த லியோ படத்துல
பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, போய் பார்க்கலாம்.
இங்க பாருங்க, அந்த லியோ படத்துல எப்படி இப்படி இப்படின்னு பண்ணுவாங்க, அதே மாதிரியே பண்ணியிருக்காங்க.
ஃபைட்டு தான் அல்டிமேட்டு.
சரி ஓடுங்க. நீ போயம்லாம் சொல்லாத, போயிட்டு போயம் சொல்லாம லியோ படத்தை பத்தி போய் பேசிட்டு வா.
அப்புறம் கில்லியில ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டு வந்துருந்துச்சு.
போ.
அப்புறம் அந்த கில்லியில இப்படி இப்படி வந்துட்டு இப்படி இப்படி வரும்ல, அது
கோட் படம்ல.
இதோ இப்படி இப்படி பண்ணுவாங்களே,
லியோ படத்தை பத்தி பேசிட்டு வருதான் அந்த புள்ள.
அப்படியா?
அதோ அந்த லியோ படத்துல இப்படி பண்ணுவாங்களே, அதே மாதிரியே பண்ணியிருக்காங்க.
அந்த சீன் எல்லாம் அந்த அலமத்தி ஹபீபோ அந்த பாட்டெல்லாம் டான்ஸ் ஆடினாங்களே அதெல்லாம்.
ஆ.
சரி ஓடு ஓடு ஓடு, படத்தை பத்தி தான் பேசுறீங்க.
எனக்கு ஒன்றுமே தெரியாது.
உனக்கு ஒன்றும் கிடையாது, அந்த படத்தை பத்தி பேசிக்கலாம்.